அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாம் ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்க வேண்டியதுதான், புரிஞ்சிக்க முடியுது என்னால இருக்கும். ஏன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய முத்தான ஆட்சி, நாடு போற்றும் நான்காண்டு ஆட்சி, இதெல்லாமே முடிஞ்சு போச்சப்பா. நாலே கால் வருஷம் முடிஞ்சு போச்சு. நேற்று தான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. அதுக்குள்ள எவ்வளோ வேகமா இந்த காலங்கள் ஓடுது. இன்னும் எட்டே மாசம் தான், அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை நம்ம மிஸ் பண்ண போறோமே, திருப்பி நம்மளுக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்ற அந்த வேதனை, அந்த வேதனையில எல்லாம் டல் ஆயிட்டீங்க. புரியுது, ஆஹ் புரியுது. இப்போ உங்களுடைய சோகத்தை சரி செய்யும் வகையிலே, உங்களை உற்சாகமூட்டி தெம்பூட்டும் வகையிலே உங்களுக்கு ஒண்ணு காட்ட போகிறேன், பாருங்க.
I have my friend here. We come from in your country. We uh, because uh, in your
எப்படி எல்லாரும் உற்சாகம் அடைஞ்சிருப்பீங்களே? ஆமாப்பா, ஐயோ என்னப்பா விஷயம் இது, பார்க்கவே ஒரே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இருங்க, எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் நான் இருக்கிறேன். டிஎம்கே என்ஆர்ஐ விங்கு, அவங்களுடைய வெளிநாட்டு விங்கு, அதுல ஒரு பதிவு போட்டுக்கிறாங்க. இதை போட்டு கடல் கடந்தும் ஒலிக்கும் திராவிட மாடல் அரசின் புகழ் இல்ல, திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் பல தலைமையிலான தமிழ்நாடு அரசு பழங்குடி மக்களின் நலனுக்காக செயல்படுத்தி வரும் திட்டங்களை பாராட்டி, அதாவது இங்க தமிழ்நாட்டுல பழங்குடி மக்களுக்காக அவர் செஞ்சுட்டு வர அந்த திட்டங்களையும் அவர் தினசரி போடுற அந்த பிளான்களையும் பாராட்டி, கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தான்சானியாவில் வசிக்கும் பழங்குடி மக்கள் நம் முதலமைச்சரின் புகைப்படத்தை ஏந்தி நடனமாடி வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எப்படி சமூக நீதியின் வெளிச்சம் கண்டங்களை தாண்டி பரவட்டும், தலைவர் அவர்களின் புகழ் ஓங்கட்டும், ஜெய் வீரா அப்படின்ற மாதிரியான ஒரு மோட்ல வந்திருக்கிறாங்க. என்னன்னா, தான்சானியா நாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், ஆப்பிரிக்க மக்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் முதலமைச்சர், அதான் படிச்சு காமிச்சே ஏன்டா சொல்ற அப்படிங்கிறீங்களா? அதாங்க, அதே தான், அதான் விஷயம். அந்த உற்சாகத்துல தான் அவங்க நடனம் ஆடி ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை ஏந்தி அந்த மூமெண்ட்டை போட்டு ஆடி இருக்கிறாங்க. இப்போ உடன்பிறப்புகள் எல்லாமே இந்த டான்ஸை நான் எப்படியாச்சும் கத்துக்கணுமே, கத்துக்கிட்டு நான் ஆடணும், அடுத்த தடவை வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் மீட்டிங் நடக்கும்போது ஆமா ஓட்டு நான் வந்து இந்த டான்ஸை தான் போட போறேன், இதே மாதிரி போட்டா வச்சுக்கிட்டுன்னு ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க எங்களுடைய உடன்பிறப்புகள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாரும் ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல்ல திடீர்னு இந்த வீடியோ வந்த உடனே ஒருத்தன் லபக்குன்னு கேட்ச் பண்ணி போடுறான். டே டே டேய் இரு, உக்காரு, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். எப்படி எப்படி ஆஹ் அவருடைய இங்க செய்யறதை பார்த்து அங்க டான்ஸ் ஆடுறாங்களா பாராட்டி, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஒருத்தன் கொண்டாந்துட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு யூஎஸ்டி, அதாவது இந்திய பண மதிப்புல ஒரு மூணாயிரம் ரூபாய். அந்த மூணாயிரம் ரூபாயை கொடுத்தா ஆப்பிரிக்கால இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹட்டுக்கு முன்னாடி, அந்த குடிசைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு யாருடைய புகைப்படத்தை கொடுக்குறோமோ அல்லது என்ன மாதிரியான வரிகள்லாம் எழுதி கொடுக்குறோமோ அதெல்லாம் கையில் ஏந்தி கொண்டு அந்த பழங்குடியை சேர்ந்தவங்க நடனம் ஆடி அவங்கள வந்து கிரீட் பண்ணுவாங்களாம், மகிழ்ச்சி அடைய செய்வாங்க, அவங்கள வந்து சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களாம். இது வந்து அவங்க ஒரு ஒரு குட்டியாக ஒரு ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்களாம்.
அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்குது. விஷ் ஃப்ரம் ஆப்ரிக்கா அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போயிட்டு முப்பத்தஞ்சு டாலர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்குள்ள நீங்கள் கேட்ட மாதிரியான வீடியோ வரும், நீங்கள் கேட்ட மாதிரியான ட்ரெஸ் கோடில் வரும். அந்த ட்ரெஸ் கோடு என்ன, இங்கே கிட்டத்தட்ட அந்த கருப்பு சிவப்பை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. நம்ம ஆப்பிரிக்கன் பழங்குடி மக்கள் அவங்க அணிஞ்சிருக்கிற அந்த உடையிலையும் கூட அந்த கருப்பு சிவப்பு இருக்குது. நீங்க நினைக்கலாம் இந்த உடையை தான் ஒரு வேளை எல்லாத்துக்கும் அணிவாங்களோன்ட்டு, அப்படி இல்லை. வெவ்வேறு விதமான கலர் காஸ்டியூம்ல நடனம் ஆடக்கூடிய அந்த போட்டோஸ் எல்லாம் கூட போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த பர்டிகுலர் சம்பவத்துக்காக, இந்த பர்ஃபார்மன்ஸுக்காக கருப்பு சிவப்பு துணியை வாங்கி அவங்களுக்கு போட வச்சு அவங்கள ஆட வச்சு ஒரு வீடியோ எடுத்து கண்டங்கள் கடந்து திராவிட மாடல் நாயகருடைய புகழ் பரவிட்டு இருக்குதுன்னு சொல்லி திமுக ஐடி விங்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. உசார் ஐயா உசாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொழப்பு தேவையா? இப்படித்தாயா ஏற்கனவே வந்து ஈவேராவுக்கு யுனெஸ்கோ அவார்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனீங்க, மாட்டிக்கிட்டீங்க. இப்படித்தான் இதே மாதிரி வந்து கருணாநிதி அவர்களுக்கு ஆஸ்திரியா நாட்டில் அவருடைய செயல்களை பாராட்டி தொண்ணூறு வயதுலயே எதுலயே வந்து அவருக்கு வந்து ஸ்டாம்ப் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாம்பை கொண்டு வந்து ஒருத்தர் கொடுத்தாரு, டான் அசோக்னு. அவருக்கு ஸ்டாம்ப் சித்தர்னு பேர் கூட வழங்கப்பட்டது. கடைசியில பார்த்தா அது பதினோராயிரம் ரூபாய் கொடுத்தா நாய்க்குட்டி போட்டாவை கூட வச்சு அவங்க ஸ்டாம்ப் அடிச்சு கொடுப்பாங்க. அதை ஒரு வியாபாரமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டாம்புக்கான செலவு பதினோராயிரம், அதுலயும் மாட்டிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு போன போது நியூயார்க் ஸ்கொயர், அந்த டைம் ஸ்கொயர், அதுல வந்து அவருடைய அவரை வரவேற்று வந்திருக்குது பாருங்க, அவ்வளோ பெரிய கட்டடத்துல ஐயா ஸ்டாலின் தக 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 தகன்னு மின்றாரு அப்படின்ட்டு ஒரு போட்டோ வந்து, டே இது போட்டோ சாப்பிடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரவுண்ட் அப் பண்ண உடனே அடுத்த நாள் அது ஒரு ஆறாயிரமோ ஏழாயிரமோ செலவாமா, அந்த செலவை பண்ணி அதுல வர வச்சாங்க. ஆறா ஐநூறு டாலர்னு நினைக்கிறேன் சம்திங் வர செலவு பண்ணி அதுல ஒரிஜினலாவே வர வச்சாங்க. இப்படி முழுக்க முழுக்க ஏமாத்திட்டே இருக்கிறாங்க. இப்ப பாரியா முப்பத்தி மூணு டாலரியா, நம்ம ஊர்ல விட அதிகம், நம்ம ஊர்ல கூட இது பண்ணா அதிக செலவாகும். அவங்க பாவம், அவங்களுடைய கஷ்டத்துக்கு அவங்களுடைய வறுமைக்கு இவங்க கொடுத்த முப்பத்தி மூணு டாலரை வாங்கிட்டு இவங்க சொல்ற காஸ்டியூமை போட்டு ஆடி இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி அவதூறு பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். என்ன அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்கன்னு பொசுக்குன்னு சொல்லிட்டு தம்பி, அப்ப வந்து இது வந்து ஒரிஜினலா ஆடப்பட்டது, ஒரிஜினலாவே அவருடைய அந்த இங்க பழங்குடி மக்களுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்யறதெல்லாம் கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி அவங்க போயிட்டு கந்து வட்டிக்கு கடன் வாங்கியாச்சும் ஆஹ் கருப்பு சிவப்புல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஐயா ஸ்டாலின் போட்டாவை வச்சு ஆடி இருக்கிறார். அந்த போட்டாவுடைய பிரிண்ட் எடுக்கிற செலவு கூட அந்த பழங்குடியிலே தன்னார்வமா பண்ணி அப்படி இம்ப்ரெஸ் ஆயிருக்கிறாங்க. அப்படி ஒரு முரட்டு இம்ப்ரெஸ் ஆகி ஆடி இருக்கிறாங்கன்ட்டு நாங்க நம்பணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. ஏங்க நம்ப மாட்டீங்களா? ஏன் கண்டங்கள் கடந்து ஐயாவுடைய புகழ் பரவி இருக்காதா? ஏன்னா எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னா நம்ப மாட்டோம்டா, நம்ப மாட்டோம். இதை வந்து உடன்பிறப்புகளே நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும். அவங்க லைக் ஆர்ட் ரீட்வீட்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க மனசுக்கு தெரியும் ஆஹ் இது வந்து உருட்டு தான் அப்படின்ட்டு. நாங்க நம்ப மாட்டோம், உடன்பிறப்புகளே நம்பாதது உலகத்துல ஒருத்தன் கூட நம்ப மாட்டான்டா அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்றாங்க என்கிட்ட.
நான் சொன்னேங்க, பார் அப்படிலாம் சொல்லாத, என்னமோ உலகத்துல ஒருத்தன் கூட நம்ப மாட்டான் அப்படின்ட்டு. ஒருத்தர் நம்புவார்ரா அப்படின்னா யார்? நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின், அவர் நம்புவார் இல்ல? ஆமாடாப்பா அப்படின்ட்டு. சாரி தப்பா சொல்லிட்டேன், ஒருத்தர் இல்லைங்க ரெண்டு பேரு. ஒன்னு ஐயா ஸ்டாலின், இன்னொன்னு நானு. நான் நம்புறேன்ல, நாங்க ரெண்டு பேரும் இதை நம்புறோம். இந்த உலகம் நம்பினாலும் நம்பலனாலும் இந்த வீடியோ உண்மை. ஆமாங்க, அதை நான் உறுதியா நம்புறேன். இது வந்து உண்மையிலே பாராட்டினது தான். இது மட்டுமா அப்படின்னா, போன வாரத்துல ஒண்ணு பார்த்தோமே, சின்னவரை பாராட்டி தீவுத்திடல் சென்னையில நம்ம இங்க அங்க வந்து மாணவர்கள் எல்லாம் இளைஞர்கள் எல்லாம் தன்னார்வமா வந்து சந்தோஷமா டான்ஸ் ஆடினாங்க காஸ்டியூம் போட்டுக்கிட்டுன்ட்டு. அதை எல்லாரும் நீங்க டூப்ளிகேட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நம்பிட்டு இருக்கிறீங்க. அதையும் நான் நம்புறேன் ஒரிஜினல் அப்படின்ட்டு. அதுவும் ஒரிஜினல் தாங்க. அதுக்கு முன்னாடி வாரம் ஐயா ஸ்டாலின் அவர்களை பாராட்டி அவர் கொளத்தூருக்கு போகும்போது அங்க பெண்கள் கருப்பு சிவப்பு உடை அணிந்து கையில இந்த ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்துக் கொண்டு நடனமாடி பாராட்டினதாக ஒரு வீடியோ வந்துச்சு இல்ல? இதையும் நான் நம்புறேங்க ஒரிஜினல் அப்படின்ட்டு. ஊர் உலகம் என்ன சொன்னா என்னங்க, இதுவும் ஒரிஜினல், அவங்களா தன்னார்வமா பண்ணது. ஏங்க இது என்னங்க இந்த டான்ஸ் என்னங்க? எங்க திமுகவுல ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது வந்து ஒரு தெருமுனை கூட்டமோ எது நடந்தாலும் கூட்டம்லாம் கூடுற டைம்ல வந்து மேடையில ஒரு டான்ஸ் இருக்கும், பாத்துருக்கிறீங்களா? ஆஹ் அது கூட காசு கொடுத்து ஏற்பாடு பண்ண டான்ஸ் இல்லைங்க. நம்முடைய திமுகவுடைய வரலாறு, நம்ம திமுகவுடைய இந்த கடந்த கால ஆட்சியில செஞ்ச நன்மைகள், இந்த கால ஆட்சியில செஞ்ச நன்மைகள், அவங்களுடைய அந்த லெகசியை பாராட்டி தன்னார்வமா வந்து ஆடக்கூடிய டான்ஸ் தான் இந்த டான்ஸும். ஆமா, இதுவும் ஒரிஜினல். ஆஹ் எல்லாமே வந்து பாராட்டி இந்த ஆட்சியை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ஆடுறதான். சும்மா முன்ன பின்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது எல்லாரும் அப்படின்னு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் விளக்கமா சொல்லி நம்புங்கடா அப்படின்னாலும் நம்ப முடியாது அப்படின்ட்டு இந்த சனம் வந்து ஒரே புடிவாதம் பிடிக்குதுங்க. ஆஹ் கேட்டா அப்ப இந்த வீடியோலாம் ஒரிஜினல்னா அப்போ ஒரு பாட்டி ஒண்ணு எதையோ ஒண்ணு எடுத்து அப்படி அடிச்சு செவுத்து மேல ஸ்டாலின் அவர்கள் போஸ்டர் மேல, அப்ப அது அது டூப்ளிகேட் அப்படின்னா அப்ப இதெல்லாம் ஒரிஜினலு, அது பொய். சரி, இப்ப போன பத்து நாளைக்கு முன்னாடி கிளாம்பாக்கத்துல ஒரு திருநங்கை அங்க வச்சு செஞ்சாங்களே, நல்லபடியா கேட்டு விட்டாங்களே, அது அது எதிர்கட்சிகளுடைய சதி, அதுவும் டூப்ளிகேட் தான். இதெல்லாம் தான் ஏன் ஒரிஜினல். இங்க பாரு இந்த ஆப்பிரிக்கன் டான்ஸ், இங்க பாரு லோக்கல் டான்ஸ், இங்க பாரு இளைஞர்கள் டான்ஸ், அங்க பாரு மேடையில குத்து டான்ஸ், இதெல்லாம் தாயா உண்மையா மக்களா தன்னார்வமா பண்றது. இது மட்டும் இல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள இது என்ன பழங்குடிகள் டான்ஸ்ன்னு சொல்லி இப்ப ஆப்பிரிக்கால ஒண்ணு பார்த்தல, அடுத்து ஒரு வெர்ஷன் வரும், அடுத்து வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஒண்ணு வரும், சைனீஸ்லாம் வந்து சைனால சிங்மிங் அப்படின்னு சொல்லி எதனா ஒரு பாட்டு போட்டுக்கிட்டு அதுலயே ஐயா ஸ்டாலினை வச்சு ஆடுற மாதிரி சைனீஸ் டான்ஸ் ஒண்ணு வரப்போகுது. அது மட்டும் இல்ல, ஆஹ் இது நம்ம ஐயா திராவிட மாடல் ஆட்சி, அதாவது ஸ்டாலின் தான் வராரு என்ற பாடலுக்கு ஆஹ் ஷக்கீரா, ஷக்கீலாவா, ஷக்கீலா இல்லைங்க ஷக்கீரா, ஷக்கீரா தெரியுமா தெரியாதா? ஹிப்ஸ் don't lie, This time for Africa, அவங்க உலக ஃபேமஸுங்க. ஆ அவங்க வந்து திராவிட மாடல் ஆட்சியை பாராட்டி ஆடனாலும் ஆடலாம், தன்னார்வமாங்க, ஏற்பாடுலாம் பண்ண வேண்டியதில்லை. பொதுவாக அவங்க நடன நிகழ்ச்சிகளுக்கு, அவங்களுடைய இசை நிகழ்ச்சிக்கு அவங்க பேமெண்ட் வாங்குவாங்க தான். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டாங்கன்னா, ஐயோ இதுக்கு நான் காசு வாங்கணும்னா அந்த பாவத்துக்கு நான் ஆளாயிரம் இல்லை, நான் இதை வந்து என் மனசார நான் சந்தோஷமா ஆடி நான் வந்து தரேன் அப்படின்ற மாதிரி அவங்களே ஆடுவாங்க. நினைச்சு பாருங்க, ஸ்டாலின் தான் வராரு பாட்டுக்கு, ஷக்கீராவுடைய டான்ஸ். ஐயோ ஐயோ, இதெல்லாம் கூட எதிர்பார்க்கலாம் இனி வரும் காலங்கள்ல. அதை பார்த்து யாரும் சந்தேகப்படக்கூடாது. ஏற்பாடு பண்ணதாண்ட அதுவும் ஒரிஜினல் தான், புரிஞ்சுக்கோங்க. உடன்பிறப்புகள்லாம் ஒரே உற்சாகம். எப்பா எத்தனை காலத்துக்குடா இந்த நம்ம லோக்கல்ல இருக்கிற திண்டுக்கல் ரீட்டாஸே பாக்குறது, ஒரு தடவை இந்த சக்கீராவையும் பார்த்துடணும்டா. ஆமா, அது வந்து மகளிர் தான், இந்த மகளிருக்கான சிறப்பான ஆட்சி அப்படிங்கிறதுனால வந்து இந்த மகளிர் பாராட்டி ஆடினா தாண்டா அது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்ட்டு உடன்பிறப்புகளும் ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க. இருங்கன்னு நான் சொல்றேன், உடன்பிறப்புகள் உற்சாகத்தை தளர விட்டுறாதீங்க. நான் சொன்னதெல்லாம் சும்மா அடிச்சு விடல, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆப்பிரிக்கா வரைக்கும் போனது, இந்த பக்கம் சக்கீரா வரைக்கும் போவாதா? அவங்களும் எங்கன்னா பக்கத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாச்சும் கண்டங்கள் இருக்கும். நம்மளுக்கு தான் கண்டம் விட்டு கண்டம் தாண்டறதான ஆயிடுச்சே. அது ஆப்பிரிக்கா வந்தானா, ஆஸ்திரேலியா வந்தானா, அமெரிக்கா வந்தா என்ன, தாண்டோம் வருது. உடன்பிறப்புகள் எனி டைம் வருதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருங்க, பார்க்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.